வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel. So இன்னைக்கான vlog என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தோட்டம் வியூ. சரி வாங்க, நம்ம இந்த வீடியோவில் நம்ம தோட்டத்தை பற்றின எல்லா வகையான இன்ஃபர்மேஷன்ஸையும் கலெக்ட் பண்ணிவிட்டு வரலாம். அண்ட் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக சினிமேட்டிக் வியூவை பார்த்துட்டு வாங்க. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 4 பாத்தி இருக்குது. அண்ட் இப்போ இருக்கிறது நம்ம 4வது பாத்தியில், அதாவது ஃபஸ்ட்டு பாத்தி. ஓகே, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு பாத்தியில் தண்ணி நல்லாவே வரும். ஈல்டும் கொடுக்குற இடத்துல செகண்ட் இடத்துல இருக்குது. ஓகே, இதாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் சாணி மற்ற கழிவுகள்லாம் ஆர்கானிக் வேஸ்ட்டாக போட்டு ஆர்கானிக் ஃபார்மிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உரங்களை தான் போடுவோம் தவிர எந்த ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸும் நாங்கள் ஆட் பண்ணுறதில்ல. ஓகே, சில இடத்துலலாம் இந்த மாதிரி ஓலைகள் வச்சு போட்டிருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது சன்லைட்டுக்கு ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகுது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நிறையா கன்றுகளை பார்க்கலாம். இந்த கன்றுக்கு எப்பவுமே இவ்வளோ தண்ணி விடக்கூடாது. ஒரு வாரமாக விடாதனால தான் இவ்வளோ விட்டுருக்குறோம். இப்படி விட்டிங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு ஒருக்கா விடுங்க. அப்போ தான் இவ்வளோ பெரிய மரமாகும், இல்லைன்னா அழுகி போயிடும் ரூட்ஸ் எல்லாம். அண்டு இந்த பாத்தியில் தான் அதிகமான சின்ன சின்ன குட்டி மரங்களை பார்க்கறக்கான சான்சஸ் அதிகம். அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 2 மரம், அங்கே 2 மரம்னு எக்ஸ்ட்ராவாக இருந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் இந்த மரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கரெக்டாக தண்ணி விட்டு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அண்ட் அந்த கடைசியில் மட்டும் தண்ணி போகாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கிணறு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது அந்த பாத்திக்கும் இந்த பாத்திக்கும். ஸோ ரொம்ப அதிகமான டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணி வருது. அது மட்டும் இல்லாமல் ஃபோர்ஸ் அவ்வளோ கிடைக்காதனால பாறை மேலே ஏறி வேறு வரணும். அந்த இடத்துல மட்டும் பாறை இருக்குது, அதனால் அங்கே தண்ணி வராது. பட் இங்கே தண்ணி வரும் அந்த கடைசியில் 4-5 மரத்துக்கு மட்டும். அண்டு பார்த்தீங்கன்னா தான் இந்த இடத்துல தான் இந்த குட்டி மரம் பாருங்கள் எவ்வளோ எப்படி இருக்குன்னு. இவ்வளோ தண்ணி தான் விடணும். And climax view. So நண்பர்களே, நம்ம இப்போ வந்திருக்கிறது ரெண்டாவது பாத்தி. இந்த ரெண்டாவது பாத்தி பார்த்தீங்கன்னா ஈல்டு கொடுக்குற இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்குது. இங்கே ரொம்ப நல்லா தண்ணியெல்லாம் பாயும்னு சொல்லலாம். அண்ட் எல்லா பாத்தி ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது. அந்த கடைசியிலேருந்து தண்ணி வரும். அதாவது அதான் கிணறு. அந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் ரொம்ப ஈஸி. நடுவில் எந்த ஒரு மறைப்பும் கிடையாது. கேட் வால் டக்குன்னு திருப்பினா டக்குன்னு வந்துடும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருதுங்கிறத நான் காமிக்கிறேன். தண்ணி ஃபாஸ்ட்டாக வரும், ஆனால் நாங்கள் கொஞ்சம் திறந்துட்டுருக்கோம். ஏன்னா ஃபாஸ்ட்டாக வந்துட்டுனா மற்ற மரத்துக்கெல்லாம் போகாது. இவ்வளோ நூண்டு தண்ணி திறந்து விட்டாலுமே அதிகமான தண்ணி பாயுது.
தண்ணி இத்தினூண்டு வந்தாலே
அதாவது பாதி குழி நனைஞ்சிருச்சு அதுக்குள்ளேயே. அண்ட் இங்கே ஒரு மரம் பாருங்கள், குட்டி மரத்தை அப்புறமா காமிக்கிறது என்னன்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த இடத்துல நல்லா ஈல்டு தரும்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இதுக்கான காரணம் நல்லா தண்ணி ஃபெசிலிட்டிஸும் சாணி அங்கே ஒரு 2-3 மாடு இருந்தது, அதிலிருந்து கொண்டு வந்து போட்ட ஒரு ஆர்கானிக் வேஸ்ட்டாக மாதிரி நல்ல ஈல்டு கொடுக்குது. அந்த கொலையும் நல்லா பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். எந்த ஒரு வண்டும் எதுவும் இல்லை, இப்போ இல்லை, முன்னாடி இருந்தது. அண்ட் இங்கே ஒரு குட்டி மரத்தை நீங்கள் பாருங்கள். அந்த குட்டி மரத்தில் என்ன மாதிரியான அஃபெக்ட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி தண்ணி அதிகமாக விட்டால் இந்த மாதிரி ஆயிரும்.
தண்ணி அதிகமாக விட்டு வேர் அழுகிடுச்சுன்னா இப்படி தான் ஆகும்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சன்லைட்டே படாமலே இருந்தது.
பாருங்க, ஸோ கருகிரும், தானாகவே கருகிரும் தண்ணி அதிகமாக விட்டால்.
தண்ணி டெய்லி விட்டுட்டு இருக்கிறதுனால அழுகி போயிடுச்சு. ரூட் அழுகுறதுனால மேலே லீவ்ஸ்க்கு அது அளவுக்கு அதிகமாக தண்ணி சப்ளையாக கருகி போயிடும்.
இப்போ தண்ணி அதிகமாக விட்டால் இப்போ எந்த பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக தான் விடணும்.
அதனால தான் தண்ணி கொஞ்சம் பார்த்து கம்மியாக விடுங்கன்னு சொல்கிறேன்.
பாருங்கள் எவ்வளோ கம்மியாக விட்டுருக்கோன்னு.
இவ்வளோ தான் தண்ணி விடணும், பார்த்துக்கோங்க.
ஸோ 2-3 நாள் தொடர்ந்து இப்படி விட்டதுனால கருகி போச்சு.
அண்ட் சினிமேட்டிக் வியூ உங்களுக்காக.
அதுக்கடுத்தது இங்கே நிறையா இப்போ வந்து ஒரு முக்கியமான நேரம் வந்துருச்சு. ஸோ இந்த தோட்டத்தில் நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து ஆக்சுவலி இது வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி தான் வாங்கினது அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. ஸோ இப்போ தான் ஒரு 4-5 வருஷமாக தான் ஈல்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி வெறுங்காடாக வாங்கினது. ஸோ சுற்றி பாருங்க, ஸோ இந்த வெறுங்காடெல்லாம் பெருசாக்கி மரங்கள்லாம் நட்டு இவ்வளோ பெரிய மரங்கள்லாம் வரக்கே கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் இது போயிட்டுருக்கு. அண்ட் then பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பழைய காலத்து கேட் வால் இருக்குது, அது மேலே தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகே, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் மரங்க இருக்குது, எலுமிச்சை மரங்க இருக்குது, அதுக்கடுத்து தென்னை மரங்க. அண்ட் then அங்கே ஃபஸ்ட்டு இதை பார்த்து ஃபஸ்ட்டு ஆஃப் the vlogலேயே பார்த்துருப்பீங்க, அந்த வெறும் பாத்தியில் தக்காளி நட்டியிருக்கோம். இப்போ தான் நட்டியிருக்கோம், 10 டேஸ் கூட ஆகலை. ஸோ குட்டி நாத்தா தான் வந்திருக்கு. அண்ட் then இப்போ உழவு ஓட்டி இருக்குது. ஸோ ரவுண்ட்லாம் எடுத்திருக்கு. ஸோ நான் உரம் ஒன்று வச்சிருக்கு. இந்த கோகோ ஜெல் வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த உரம் இங்கே தான் வச்சது. அப்புறம் இந்த 2-3 மாடுகள் இருந்துச்சு. ஸோ அந்த மாடுகள் இருந்து வர சாணி மற்ற வேஸ்ட்டு அதெல்லாம் எடுத்து ஒரு ஆர்கானிக்காக நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ சாயிலில் பார்த்தாலே தெரியும், அந்த இடத்து சில சில இடத்துலலாம் சாணியாக தெரியும். ஸோ அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ட் then இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாங்காய் மரம் இருக்கும். அந்த மாங்காய் மரத்தில் எப்போ பார்த்தாலும் காய் தொங்கிட்டே இருக்கும். இப்போ தொங்குதான்னு பார்த்துருவோம். அண்ட் then தேக்கு மரம் ஒரு 12-15 தேக்கு மரங்க இருக்குது. ஸோ அதையும் பார்த்துருவோம். ஓகே, அதுக்கப்புறம் என்னென்ன உரம் வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய உரம்லாம் வைக்கல, இந்த கோகோ தூள் ஒன்று வச்சுருக்கோம். அதுக்கடுத்தது சில மரத்தெல்லாம் வண்டு விழுந்துடும். அந்த வண்டு விழுகிறதுக்காக ஒரு மருந்து ஒன்று வாங்கிட்டு வந்து வைப்போம். ஸோ இந்த இவ்வளோ தான் இந்த உரமெல்லாம் வச்சுருக்கோம். அதுக்கடுத்து இந்த ஆர்கானிக் வேஸ்ட்டு தான், அது தவிர எதுவும் நாங்கள் எவ்வளோக்கா பண்ணல. டெய்லியும் தண்ணி வரும், தண்ணி பாயும், அவ்வளோதான். அப்புறம் எங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லா மரத்துக்கும் பாயுதா, அப்புறம் ஏதாச்சும் மரம் போச்சுன்னா நட்டுறது, தேக்கு மரம் நட்டுறது, பாய்க்கிறது, பைப்பில் ஏதாவது ஓட்டை விழுந்துச்சுன்னா சுற்றுறது, அது ஒன்று. அப்புறம் மிகப்பெரிய ஃபேக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பைப்லலாம் ஓட்டை விழுந்துடும். அந்த ஓட்டை அடைக்கிறதுக்கு டேப்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இங்கே வரும். ஓகே, நம்ம இப்போ தேர்டு பாத்தியை போயிடலாம். ரொம்ப நேரம் பேசிட்டுன்னு நினைக்கிறேன், போகலாம் வாங்க.
ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி இந்த தேர்டு பாத்தி தான் இருக்கிறதுலையே நான் டாப் மோஸ்ட்டில் இருக்க ஹையஸ்டான ஈல்டு தரக்கு. பாருங்கள் தேங்காய் கூட எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு. அண்ட் then round எப்பவும் போல் எடுத்திருக்கு, தண்ணி ஃபுல்லாக பாஞ்சிட்ருக்குன்னு தான் சொல்லணும். ஓகே, இப்போ நம்ம தேக்கு மரத்தை நோக்கி வாக் பண்ணுறோம். ஸோ ஓகே, பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1 இயர் ஆச்சு நட்டி. இந்த ஒரு 12 இருந்தது, இப்போ 11 தான் இருக்குது. ப்ளஸ் இந்த ஒரு குட்டி மரம், நான் தான் இந்த எல்லாத்துக்கும் தண்ணி பாய்ப்பேன். பாருங்க, இப்போ தான் பாய்ச்சிருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்கும் ரவுண்ட் எடுத்து க்ளீனாக தான் வச்சுருப்போம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நட்டின ஒரு தேக்கு மரம். ஸோ குட்டியானதுன்னு சொல்லலாம். அதுவும் இன்றைக்கி தான் நட்டின ஒரு குட்டி மரம். ஓகே, அண்ட் then இங்கே ஒரு கொய்யா மரம் இருக்குது. அவ்வளோதான். தேர்டு பாத்தியில் சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. இந்த இது வரைக்கும் நம்மளோடதும் இந்த சைடு நம்ம இன்னொருத்தவங்களோடதும். ஸோ நம்ம உறவினர்கள் தான் இருந்தாலும் இன்னொருத்தவங்களோடதும் சொல்லிக்கலாம் இந்த இடம். ஸோ தேர்டு பாத்தியோட சினிமேட்டிக் வியூ உங்களுக்காக.
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர்த்து பாத்திக்கு வந்துட்டோம். இந்த ஃபோர்த்து பாத்தியில் எல்லாமே என்னைய மாதிரி மிக பிரம்மாண்டமான மரங்கள்லாம் இருக்கும். ஸோ உள்ளதுலேயே பெரிய மரங்க இதுதான். பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கேப் விட்டு தான் நட்டிருக்கணும். அந்த இங்கேயும் எல்லா இடத்துலையும் சின்ன கன்றுகளாக இருக்குது. இதுதான் இருக்கிறதுலே பெரிய பாத்தி. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடைசியிலிருந்து ஸோ தண்ணியும் இங்கே நல்லா ஃப்ளோ ஆகும். ஏன்னா இந்த முன்னாடி சொன்ன மாதிரி கிணத்து பக்கத்தில் இருக்கிறதுனால தண்ணி ரொம்பவே நல்லா ஃப்ளோ ஆகும் பாரு. ஸோ ஓகே, ஸோ தண்ணி இங்கே நல்லா பியூராகவும் வரும். அந்த இந்த கடைசியிலிருந்து, அதாவது நம்ம நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடத்துலேருந்து அந்த கடைசி வரைக்கும் நம்மளோட இதுதான். அதாவது அந்த கடைசியில் செடிக்கு தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் பெருசுங்கிறதுனால நம்மளோட அதிகமான இடம் பிடிக்கிற பாத்தியாக இது அமையுது. அண்ட் then இங்கே நல்லா தண்ணி பாயும். ஸோ மாங்காய் மரத்தை பார்த்துட்டு இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். முக்கியமாக கிணத்தை பார்த்துடலாம். ஓகே, வாங்க போகலாம். அண்ட் இந்த தோட்டத்துலேயே ஒரு முக்கியமான உயிர் பெற்ற மரம்னு பார்த்தீங்கன்னா இதுதான். சாவோட விளிம்புக்கு போய் இப்படி மேலே, அதாவது இப்படி கீழே வந்து ரொம்ப மேலே போயிருக்குன்னு சொல்லலாம் இருக்குது. ஸோ நண்பர்களே, நான் முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன் இந்த மாங்காய் மரம் இதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்ச மரம். ஏன்னு பார்த்தீங்கன்னா மேலே ஏறி ஏறி விளையாடலாம். ஹைட்டாக இருக்கிறனால இங்கிருந்து நம்ம எங்கள் ஊரே தெரியும். ஸோ இந்த மரத்தில் முன்னாடிலாம் நல்லா காய் காய்க்கும். இந்த வருஷம் மட்டும், போன வருஷம் காயே காய்க்கல, ஏன்னு தெரில. இப்போ தான் மருந்து அடிச்சிருக்கு. இதுக்கு மட்டும்தான் மருந்து யூஸ் பண்ணுறோம். அண்ட் இப்போ வாங்க நம்ம கிணத்துக்கு போகலாம். ஓகே, கிணத்துக்கு போகிற வழி கொஞ்சம் காடு மூடுன்னு தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறோம்னு பார்த்தீங்களா? இல்லை நான் கொஞ்சம் ப்ளே பண்ணி விட்ருக்கேன். அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நேச்சுரல் ஊற்று இருக்குது. தண்ணி ஒரு நாள் நூறு தான் இருக்குது. தண்ணி இருந்தாலுமே காலையில் வந்து பார்த்தாலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் மற்ற கிணத்தை கம்பேர் பண்ணும் பொழுது. பார்த்துக்கோங்க, தண்ணி ஊத்தானா வருது. அண்ட் வாய்க்கால் தண்ணி பாசனம் கிடையாது. பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்கத்தில் கரும்பு காடு, அதுக்கு நின்றுருக்கிற இடம் நல்லா ஜில்லுன்னு குளிர் காற்று வீசுறது. ஸோ அவ்வளோதான் காய்ஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துருச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். அண்ட் thanks. பார்த்தீங்கன்னா.